நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். குழந்தைங்க யாருமே வந்து சுடரை ஏற்றுக்கிற மாட்டேங்காங்க. சுடர் சமைச்ச சாப்பாடை கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அந்த சாப்பாடை மூஞ்சிலே விட்டெறிகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனோ இருக்காங்கல்ல, அவங்களோட ஆட்டம் வந்து அதிகமாகிடுச்சு. அவங்க சுடரோட தாலியவே வந்து என் கழுத்தில் நான் மாற்ற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம சுடர் இருக்காங்களா, சுடர் வந்து குழந்தைகிட்ட போய் நைட்டு வந்து பேச பார்க்குறாங்க. ஆனால் எந்த குழந்தைகளுமே வந்து பேச மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்காங்க. அஞ்சலியை தவிர எல்லாருமே அந்த பக்கம் திரும்பி நின்றுக்கிறாங்க. ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் கேட்குறாங்க. ஆமாம், நீ பண்ண காரியத்துக்காக உன்னை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், இது எனக்கு தெரிஞ்சே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட எல்லா டைமே சொல்கிறேன்ல, ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எது சுடர் நம்ப சொல்கிற, இதெல்லாம் பார்த்தா நாங்கள் நம்புகிற மாதிரியா இருக்குது, நாங்கள் ஒன்றும் இன்னும் சொன்ன குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ தான் புரிஞ்சுக்கிறோன்னு பார்த்தா நீயே பேச மாட்டேங்கிறே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சுடர், நீ என்ன சொன்ன, எங்ககிட்ட கல்யாணத்தை தான் நிறுத்த போகிறேன்னு சொன்னேன். சரி, கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு நினச்சா நீயே எங்கள் அப்பாவை வந்து எப்படி நீ வந்து கல்யாணம் பண்ணலாம், இதெல்லாம் உனக்கு நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து சுடருக்கு வந்து ரொம்ப அழுக வந்துடுது. நம்ம நம்மளை நமக்கு தெரிஞ்ச எதுவுமே நடக்கலை, ஆனால் யாருமே நம்மளை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்களே, குழந்தைகளாவது வந்து நம்மளை புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம், ஆனால் அவங்களும் எதிர்பா அவங்களும் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்ணீரோட கே இறங்கி போயிடுறாங்க. மறுநாள் காலையில் சுடர் வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சு வழக்கம் போல் வந்து சமைச்சிடுறாங்க. சமைச்சு வச்சுட்டு குழந்தைகள்லாம் சாப்பிட வராங்க. அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் குழந்தைங்க பார்த்தோன்னே சாப்பாடெல்லாம் யார் சமைச்சது, செல்வி ஆண்டி நீங்களா சமைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கவின் கேட்குறாங்க. இல்லை, நான் சமைக்கலை, சமைச்சது எல்லாமே சுடர் தான், ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே சுடரே எங்கே பிடிக்கல, சுடர் அப்போனா சுடர் சமைச்ச சாப்பாடை மட்டும் நாங்கள் எப்படி சாப்பிடுவோம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. சாப்பாட்டையே தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல வந்து சுடர் ரொம்ப தேங்கி தேங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் மேலேருந்து இதை கவனித்த மனோ வந்து வில்லி கெட்டப்பில், அதாவது ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே கை தட்டிக்கிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. என்ன சுடர், நீ ஆசையாக இருந்தியே குழந்தைகளாவது உன்னை ஏற்றுக்குருவாங்க ஏற்றுக்குருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தியா, அந்த குழந்தைகளே உன்னை ஏற்றுக்கல, அந்த அளவுக்கு வந்து நீ இந்த வீட்டுக்கு வந்து துரோகம் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சுடரால் எதுவுமே பேச முடியல. அவங்களால எதுவும் பேசுகிற சூழ்நிலையிலையும் அவங்க இல்லை, எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன சுடர் பார்க்குற, அப்படி பார்த்தா நான் என்ன பயந்துருவேனா, இன்னும் உன்னை வந்து சும்மா விட மாட்டேன், எனக்கு ஏற வேண்டிய தாலியை நீ உன் கழுத்தில் வந்து ஏறி ஏற்றி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை கையில் பிடிச்சி தூக்குறாங்க. இப்போ ஒன்றும் நான் உன்னை உன்னோட தாலி ஒன்றும் கலட்ட மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக வந்து எழிலோட கையாலேயே இதே தாலி என் கையில் என் என்னோட கழுத்தில் வந்து நான் கட்ட வைக்கிறேனா இல்லையான்னு பாரு, சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சுடருக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு தாலி கட்டலை, இது என்ன தான் இவங்ககிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நீ என்ன பிளான் பண்ணாலும் சரி, இனிமேல் வந்து என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பவே முடியாது, உன்னையும் இந்த சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு நான் வெளியில் அனுப்புகிறேன் மட்டும் பாரு, அந்த குட்டி சாத்தா மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி நீ வீட்டுக்குள்ளே வந்திருக்க முடியாது, பரவாயில்ல நீ வீட்டுக்குள்ளே வந்துட்ட, ஆனால் உன்னை வந்து இந்த வீட்டுக்குள்ளே நிரந்தரமாக சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன், கூடிய சீக்கிரமாகவே உன்னை வந்து இந்த வீட்டை விட்டு விரட்டுறனா இல்லையான்னு பாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த தாலியை உன் கழுத்துலேருந்து கலட்டி என் கழுத்துக்கு ஏற்றுறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.